எப்படி இருக்கு?
ஓ, டிசைனர் ஷர்ட்ஸ் மாதிரியா?
டிசைனர் ஷர்ட்ஸ் நூற்றி பத்து ரூபால.
அப்பா செம.
Only one ten.
இவ்வளோ கலர்ஸ் டிசைனரோட நூற்றி பத்து ரூபா.
ஸ்டாக்கு நிறையா கிடைக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் நூற்றி பத்து ரூபா ஐட்டம்.
நூற்றி பத்து ரூபா போடுங்க.
இதெல்லாம் நூற்றி பத்து ரூபா.
Okay okay.
இதெல்லாமே நூற்றி பத்து ரூபா. வந்துட்டு அள்ளிட்டு போங்க அந்த மாதிரி. நூற்றி இருபது ரூபா மட்டும்.
நூற்றி இருபது தான் Wholesale விலை.
ஓன்லி ஒன் டுவெண்ட்டி Wholesale வேலை.
ஸோ வாங்கிட்டு போய் அவங்க எவ்வளோ ரேட் வைக்கலாங்க?
ஆறாமல் டபுள் பண்ணிக்கலாம் ஜி, வித்தவுட் எனி டென்ஷன் டபுள் பண்ணிக்கலாம்.
டபுள் பண்ணலாம்.
ஆஃபர் பண்ணுமா ஆஃபர் போடுங்க, அது உங்கள் மேலே இருக்குது.
டபுள். ஓகே. தீபாவளிக்கு செம்ம கலெக்ஷனு.
செம்மையா கலெக்ஷன், எவ்ரிடே புது கலெக்ஷன் இருக்கு. திவாலி ஆஃபரு ஓன்லி நூற்றி ஐம்பது ரூபா. Down shoulder baggy jeans மேலாம் போகிறதுக்கே சூப்பர் ஐட்டம்.
Okay okay
எல்லாமே நூற்றம்பது ரூபா. இது இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கு நூற்றி ஐம்பது ரூபா.
ஓகே. செம்ம சாப்பிட்டு.
Hundred percent guarantee.
okay Okay.
இது பாருங்க நூற்றி தொண்ணூறுரூவா. Double pocket quarter item with back print.
ஓ, பிரிண்டோட வந்து back Print.
ஆமாம், இரநூத்தம்பது ரூபா மட்டும்.
ஓகே, பேக் பிரிண்டோட.
பேக் பிரிண்டோட வித் பப் பிரிண்ட் இருக்குது.
ஓகே, பப் பிரிண்ட் இருக்கு.
இரநூத்தம்பது ரூபா.
ஓ சூப்பர்.
நூற்றி தொண்ணூறுரூவா மட்டும். ஓன்லி ஒன் நைன்ட்டி.
நூற்றி தொண்ணூறு, ஒன்லி நூற்றி தொண்ணூறுரூவா.
நூற்றி தொண்ணூறுரூவா இருக்கு.
ஓ, ஃப்ரண்ட்லேயே இருக்குது டிஸ்க்கு.
ஆமாம் ஆமாம், இரநூத்தி முப்பது ரூபா மட்டும். பஃப் இருக்கு உள்ள.
அதுலேயும் பஃப் இருக்கா?
ஆமாம், இதில் கூட பஃப் இருக்குது. இரநூத்தி பத்து ரூபா மட்டும்.
இரநூத்தி பத்து ரூபா.
நூற்றி தொண்ணூறுரூவா. இது பாருங்க ஐட்டம் எப்படி இருக்கு வித் எம்ப்ராய்டரி.
வாவ், எம்ப்ராய்டரோட வந்துருக்கு.
நூற்றி தொண்ணூறுரூவா. திவாலியில் சும்மா டிஸ்பிளே போட்டால் போதும் உங்கள் கடை பின்ன முன்னாடி.
டிஸ்பிளே போட்டாலே போதும்.
இதெல்லாம் டிஸ்பிளே போட்டால் போதும். பாருங்க இம்போர்ட்டட் வெரைட்டி நூற்றி தொண்ணூறுரூவால Imported Quality colours எல்லாம் நிறையா கிடைக்கும்.
Imported. Super. பேக் பிரிண்டோட வரும்.
பேக் பிரிண்டோட இது பாருங்க கலர்ஸோட அப்படியே பார்த்துட்டு வாங்க.
Super super super.
இது பாருங்க லைக்ரால இரநூத்தி இருபது ரூபால.
Okay.
Party wear party wear selection பாருங்க ஜி எப்படி இருக்கு.
அப்பா பார்ட்டி வேர். ஆ, நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா.
நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா மட்டும். ஓன்லி ஒன் எயிட்டி ஃபைவ். நூற்றி இருபது ரூபா மட்டும்.
Super.
Hundred percent guarantee quality. Please three eighty G S M பக்கா.
Hoodies
முந்நூற்றி எண்பது ஜிஎஸ்எம் வருது.
முந்நூற்றி எண்பது ஜிஎஸ்எம்.
ஆமாம், இரநூத்தி எழுபது ரூபா மட்டும்.
இரநூத்தி எழுபது ரூபா தான். இது எவ்வளோ?
ஓன்லி டூ செவன்ட்டி. ஐநூறுரூவா ஆராமாக செல் பண்ணலாம் ஜி விட.
ஓ, zero size stove, double pocket, back print.
ஆமாம், எல்லாமே கிடைக்கும்.
அப்பா
எல்லாமே டோட்டல் பிங்கியில் பிங்கியில் வந்தால் இது கிடைக்கா சொல்லிட்டு இல்லை.
ரிச்சாக இருக்கே.
டோட்டல் மாப்பிள்ளை கலெக்ஷன் பாருங்க இங்கே.
மாப்பிள்ளை கலெக்ஷன். ஓகே,
இதெல்லாம் டோட்டல் மாப்பிள்ளை கலெக்ஷன்.
சூப்பர் ஜி.
ஐநூற்றம்பது ரூபாயில் பார்சல் போகுது.
ஓகே
இந்த சனிக்கிழமை இது லாஸ்ட் பார்சல்.
ஓகே ஜி.
காலையில் நூறு பார்சல் அனுப்பி வச்சு ஆல்ரெடி.
நூறு பார்சல் போயாச்சா?
ஆ வேணும் புக்கு பில் புக் காமிக்கிறேன் ஜி.
ஓகே ஜி, ஓகே. மக்களே பாருங்கள், நூறு பார்சல் போயிடுச்சுங்களாம்மா. ஸோ பார்சல் போயிட்டே இருக்குது. இங்கே இங்கே ஒரு பார்சல் வச்சுருக்காங்க.
பாருங்க, இது கூட தமிழ்நாடு போயிட்டு இருக்குது பாருங்க. இது லாஸ்ட் பார்சல். இப்போ
ஓ, டீனேஜ் கலெக்ஷன்.
எப்படியா பார்சல் போகுது பாருங்க. அங்கே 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 கூட இருக்கே.
பாருங்க மக்களே, உடுமலைப்பேட்டை தமிழ்நாடு.
இது பாருங்க, இங்கே இருக்கே அங்கே இருக்கே.
பார்சல் போயிட்டே இருக்கா?
பார்சல் டெய்லி போயிட்டு இருக்கும் ஜி. ஹோல்சேல் மட்டும் தான், ரீட்டைல்கார ஃபோனே பண்ண முடியாது.
ஏன்னா நிறைய பேர் திடீர்னு ரீட்டைல் பண்ணலாங்க.
ஒம்பது மினிமம் ஐம்பது பீஸ்கார மட்டும் ஃபோன் பண்ணுங்க.
மினிமம் ஐம்பது பீஸு.
மினிமம் ஐம்பது பீஸ் வாங்குற ஆள் மட்டும்.
ஓகே,
பத்தாயிரம் இருந்தால் வீட்டில் உட்காந்துட்டு உங்களுக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அது கேரண்டி என்னது. பிஸ்னஸ் மேன் ஆகிடலாம் உங்களுக்கு Hundred percent.
பிஸ்னஸ் மேனாக இல்ல.
ஹாய் மக்களே, வணக்கம். நல்லா இருக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர்லங்க ஒரு ஹோல்சேல் மார்க்கெட் தான் வந்துருக்காங்க. Pinky fashion Pinky cash and carry தான் வந்துருக்கிறோம். பாருங்க, நீங்கள் ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்து மலை மாதிரி குவிச்சு வச்சிருக்காங்க. கஸ்டமர் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் அண்ணா. வணக்கம், நல்லா இருக்கிறேன் நான். உங்களை எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்காங்கண்ணா. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹோல்சேல் மார்க்கெட்டுக்காக வந்திருக்கிறோம். ஸோ நம்ம கடையோட சிறப்பம்சம் என்னன்னு சொல்லிடுங்க.
ஆமாம், நம்ம கடை Pinky Cash and Carry Bangalore சுல்தான்பேட்டில் located இருக்கு. Metro station nearby hundred meters மட்டும், வாக்கிங் டிஸ்டன்ஸ் மட்டும். ஆராம் நடந்துட்டு வரலாம். ஆராமாக இங்கே வந்து கடையில் விசிட் பண்ணலாம். அருமையான சரக்கு கிடைக்கும் உங்களுக்கு, அருமையான ரேட்டில் கிடைக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி சரக்கு.
சூப்பர். அந்த மெட்ரோ ஸ்டேஷன் அப்படியே வந்தோம்னா டூ வீலர் ஸ்டாண்ட் இருக்குங்க.
ஆமாம், Pinky cash and Carry நிறையா கலெக்ஷன் இருக்குது சார்.
உள்ளே வந்தோம்னா நம்ம Pinky cash and carry இருக்குது. நிறைய கலெக்ஷன் வச்சுருக்கீங்க. எவ்வளோ நம்பர் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்கும்?
சார் ப்ரொடக்ஷனு ஆயிரம் வெரைட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் எப்போவுமே கிடைக்கும். எவ்ரிடே புது வெரைட்டி கிடைக்கும்.
புது ரேட்டு கிடைக்கும், எல்லா சைஸ்லையும் கிடைக்கும்.
எவ்ரிடே எல்லாமே செலெக்ஷன் தான்.
ஓகே, ஒன்று பார்த்துலாமா?
ஆன் செலெக்ஷன் ஹண்ட்ரட் பர்சன்ட் காமிக்கிறேன் வாங்க சார். அப்படியே இது பாருங்க sir, down shoulder shirt நூற்றி ஐம்பது ரூபா மட்டும், ஓன்லி ஒன் ஃபிஃப்டி.
வாங்க, டேரெக்டாக பார்த்துலாம். okay, நூற்றம்பது
இப்போ ஆஃபர் இருக்குது, திவாலி ஆஃபரு, ஓன்லி நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றம்பது ரூபா தான்.
நூற்றம்பது ரூபா, ஒன் ஃபிஃப்டி மட்டும். Down shoulder baggy jeans மேலாம் போகிறதுக்கே சூப்பர் ஐட்டமு, நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்.
okay okay, இது எல்லாமே நூற்றம்பது தான்.
எல்லாம் எல்லாமே நூற்றம்பது ரூபா. இது இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கு நூற்றி ஐம்பது ரூபா.
ஓகே,
பாருங்கள், நூற்றி ஐம்பது ரூபா ஐட்டம் பாருங்கள் எப்படி இருக்கு.
சூப்பர்.
கையில் பிடிச்சி பார்க்கணும், ஐட்டம் அப்படி நல்லா இருக்கும்.
செம்ம சாப்பிட்டு.
Hundred percent guarantee.
okay Okay.
இது பாருங்க, நூற்றி தொண்ணூறுரூவா, double pocket quarter item with back print.
ஓ, பிரிண்டோட வந்து back print. Okay
ஆமாம், நூற்றி தொண்ணூறுரூவா. இது பாருங்கள், நூற்றி ஐம்பது ரூபா.
ஓகே,
டவுன் ஷோல்டர் ஐட்டம் நூற்றம்பது ரூபா, only for one fifty.
super
Super item கிடைக்கும், அருமையான சரக்கு கிடைக்கும் உங்களுக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி வித்து. பாருங்க, ஐட்டம் இம்போர்ட்டட் ஐட்டம் எல்லாமே டோட்டல் இம்போர்ட்டட் ஐட்டம் தான் கிடைக்கும் உங்களுக்கு.
சூப்பர்.
இது பாருங்க, நூற்றி தொண்ணூறுரூவாவில் ஆல் ஓவர் ஹெவி ரேஞ்சு, நூற்றி தொண்ணூறுரூவா.
நல்லா தாங்கும். எவ்வளோ இழுத்தாலும் தாங்குமா?
என்ன சூப்பர் ஐட்டம். இது பாருங்க, காட்டனில் லைக்கிறா இரநூத்தி இருபது ரூபா, இரநூத்தி இருபது ரூபா காட்டனில் லைக்கிறா.
ஓ, லைக்ரா இரநூத்தி இருபது ரூபா.
இது பாருங்க, pure linen, pure linen item இரநூத்தி இருபது ரூபா.
Pure linen. ஓகே,
இது பாருங்க, ஐட்டம் பாருங்க எப்படி இருக்கு, ட்ரில்லு
ட்ரில்
இரநூத்தம்பது ரூபா மட்டும்.
பேக் பிரிண்டோட.
பேக் பிரிண்டோட வித் பப் பிரிண்ட் இருக்குது, இரநூத்தம்பது ரூபா.
ஓகே, பப் பிரிண்ட் இருக்கு. ஓ சூப்பர்.
இது பாருங்க, குவார்டரில் நூற்றி தொண்ணூறுரூவா மட்டும், ஓன்லி ஒன் நைன்ட்டி, நூற்றி தொண்ணூறுரூவா.
நூற்றி தொண்ணூறு, ஒன்லி நூற்றி தொண்ணூறுரூவா.
இது பாருங்க, இம்போர்ட்டட் வெரைட்டி ஆஃபில் இரநூறுவா.
ஓகே, சூப்பர்.
இது பாருங்க, டபுள் ஷோல்டர் ஐட்டமு இரநூத்தி பத்து ரூபா, ஓன்லி டூ டென், இரநூத்தி பத்து ரூபா, இரநூத்தி பத்து ரூபா மட்டும்.
இரநூத்தி பத்து.
இது பாருங்க, பப் பிரிண்ட்டு பின்னாடி இரநூத்தி முப்பது ரூபா, ஓன்லி டூ தேர்ட்டி.
ஓ, பின்னாடி பப் பிரிண்ட் செம்மையாக இருக்கு. சூப்பர் பப் பிரிண்டோட
நூற்றி எழுபது ரூபா ஐட்டம் பாருங்க எப்படி இருக்குது, pure cotton, hundred percent cotton item, நூற்றி எழுபது ரூபா.
வெறும் நூற்றி எழுபது ரூபா.
இது பாருங்க, ஃப்ரண்ட்டில் கூட பஃப் இருக்குது, பின்னாடி கூட பஃப் இருக்குது.
ஓ, ஃப்ரண்ட்லேயே இருக்குது டிஸ்க்கு.
ஆமாம் ஆமாம், இரநூத்தி முப்பது ரூபா மட்டும், only two thirty.
okay,
Korean linen இரநூறுவா, Only two hundred.
இரநூறுவா தான்.
இது பாருங்க கேப் ஷர்ட்டு, உட்டிஸில் ஷர்ட்டு.
ஹூடோட வந்துடும்.
ஆமாம், வித் பஃப் இருக்குது உள்ள.
ஓகே. அதுலேயும் பஃப் இருக்கா?
ஆமாம், இதில் கூட பஃப் இருக்குது. இரநூத்தி பத்து ரூபா மட்டும்.
இரநூத்தி பத்து ரூபா.
அருமையான கலர்ஸ் டிசைன்ஸ் நிறைய இருக்குது இதில்.
ஓகே.
நூற்றி ஐம்பது ரூபா ஐட்டம் பாருங்கள் எப்படி இருக்கு.
செம்மையாக இருக்கா?
ஆறாம உங்களை அங்கே சேல் போட்டிக்கலாம். ஆயிரக்கு அஞ்சு ஷர்ட்டு ஆறாமாக விற்கலாம். Colour guarantee hundred percent quality guarantee.
Okay. இதெல்லாமே
கலர் போச்சு, ஷிங்க் ஆச்சு, பபல்ஸ் வந்தாச்சா ஆஃப்டர் வாஷ் ரிட்டர்ன் வாங்குறேன், அவ்வளோ கேரண்டி.
சூப்பர்.
நூற்றம்பது ரூபா மட்டும், நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றம்பது.
இது பாருங்கள் கொரியன் லினன், கொரியன் லினன் இரநூறுவா, Only two hundred.
கொரியன் இரநூறுவா.
அருமையான கலர்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. இது பாருங்கள் டபுள் பாக்கெட் நூற்றி எண்பது ரூபா.
நூற்றி எண்பது ரூபா தான்.
ஆஃபர் ஐட்டம் இது எல்லாமே. இப்போது கொரியன் லினன் வித் எம்ப்ராய்டரி நூற்றி தொண்ணூறுரூவாவில், எம்ப்ராய்டரியோட நூற்றி தொண்ணூறுரூவா.
எம்ப்ராய்டரோட வருது. ஓகே. நூற்றி தொண்ணூறு.
ஆக்ஸ்ஃபோர்ட் இரநூறுவா.
ஆக்ஸ்ஃபோர்ட் இரநூறுவா தான்.
இது பாருங்கள் நூற்றி அறுபது ரூபாவில் பிளைனு, நூற்றி அறுபது ரூபா மட்டும்.
ப்ளைன் நூற்றி அறுபது ரூபா.
இது பாருங்க டிசைன்ஸ் பாருங்க எப்படி இருக்கு, நூற்றி தொண்ணூறுரூவா மட்டும், ஓன்லி ஒன் நைன்ட்டி.
செம்மையாக இருக்கு.
லினன் ஐட்டமில் நூற்றி தொண்ணூறுரூவா, நூற்றி தொண்ணூறுரூவா.
ஓகே.
இது பாருங்க ஐட்டம் எப்படி இருக்கு வித் எம்ப்ராய்டரி
வாவ், எம்ப்ராய்டரோட வந்துருக்கு.
நூற்றி தொண்ணூறுரூவா. தீபாவளியில் சும்மா டிஸ்பிளே போட்டால் போதும் உங்கள் கடை பின்ன முன்னாடி நூற்றி தொண்ணூறுரூவா. கஸ்டமர் காமிக்கிறது தேவையில்லை, இதெல்லாம் டிஸ்பிளே போட்டால் போதும், ரீட்டைல் customer காமிக்கிறது தேவையில்லை.
இதெல்லாம் டிஸ்பிளே போட்டாலே போதும். Okay
நூற்றி தொண்ணூறுரூவா.
ஓகே.
பாருங்க இம்போர்ட்டட் வெரைட்டி நூற்றி தொண்ணூறுரூவாவில் Imported Heavy weight நூற்றி தொண்ணூறுரூவா.
Imported. Super. ரெட் கலரில் செம்மையாக இருக்குது.
ஆமாம் சூப்பர், நூற்றி தொண்ணூறுரூவா. இது பாருங்க கொரியன் லினனில் stripes
Korean lens with stripes இரநூறுவா மட்டும்.
இரநூறுவா மட்டும், Only two hundred.
Okay.
இது பாருங்க நூற்றி ஐம்பது ரூபாவில் பிளைனு,
ப்ளைனு பக்கா.
நூற்றி ஐம்பது ரூபா, ஒன் ஃபிஃப்டி. ஒன் எயிட்டியில் பிளைனு.
One eighty plain. Okay
வாங்க அப்படியே உனக்கு வெரைட்டி காமிக்கிறேன், அப்படியே காமிச்சிட்டு வாங்க. இது பாருங்க இரநூத்தி நாற்பது ரூபாயில் with double pocket back print.
okay.
Quality colours எல்லாம் நிறையா கிடைக்கும் பேக் பிரிண்டோட.
பேக் பிரிண்டோட வரும்.
இது பாருங்க கலர்ஸோட அப்படியே பார்த்துட்டு வாங்க.
Super super super.
இது பாருங்க லைக்ரால இரநூத்தி இருபது ரூபாயில்.
ஓகே.
இது பாருங்க லினன் காட்டனு இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா. இதெல்லாம் ஆஃபர் ஐட்டம் நூற்றி தொண்ணூறுவால.
இதெல்லாம் ஆஃபரில்.
இரநூத்தி அறுபது ரூபா ஐட்டம் நூற்றி தொண்ணூறுரூவா ஆஃபரில் நூற்றி தொண்ணூறுரூவா. இது எல்லாமே இம்போர்ட்டட் ஐட்டமு.
ஓகே.
இதோட பாருங்க வித் எம்ப்ராய்டரி எல்லாமே கிடைக்கும். நூற்றி தொண்ணூறுரூவா மட்டும், Only one ninety.
ஓ, எம்ப்ராய்டரோட. Super super. எல்லாமே எம்ப்ராய்டரோட வருது.
நூற்றி தொண்ணூறுரூவா மட்டும். நூற்றி தொண்ணூறுரூவாவில் உனக்கு யாரும் கொடுக்க முடியாது அந்த மாதிரி ஐட்டம் இருக்குது எல்லாமே. இது பாருங்க party wear, party wear selection பாருங்க ஜி எப்படி இருக்கு.
எப்போ பார்ட்டி வேர். ஆ, நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா.
நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா மட்டும், only one eighty five.
Okay.
Party wear formal shirt நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா.
எல்லா கலர்ஸ் இருக்குது.
கலர்ஸ் பாருங்க எப்படி இருக்கு, ஸ்டாக் பாருங்க எவ்வளோ இருக்கும்.
ஃபுல்லாக பார்ட்டி வேர் தான்.
பார்ட்டி வேரில் ஸ்டாக் பாருங்க எப்படி இருக்கு.
ஓகே. ஆமாம்.
இது பாருங்க நூற்றி தொண்ணூறுரூவாவில் வித் பேக் பிரிண்ட்டு நூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்.
ஓ, பேக் பிரிண்டோட வருது. சூப்பர் ஜி. எல்லாமே ஹோல்சேல் விலை தான்.
எல்லாம் ஹோல்சேல் விலை. இது பாருங்க ட்ரில் ஐட்டம் இல்லை இரநூத்தம்பது ரூபாயில் சூப்பர் ஐட்டம், ஜிம்மி ஜங்கல் ஐட்டம், ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாமே super.
இரநூத்தம்பது ரூபாயில் பிரிண்டோட வந்தது. Okay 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 okay. Super.
இரநூத்தம்பது ரூபா மட்டும். வாங்க இங்கே இப்படி அப்படி வாங்க. இது பாருங்க நூற்றி இருபது ரூபா மட்டும்.
வெறும் நூற்றி இருபது ரூபாயா?
வரை நூற்றி இருபது ரூபா with satin material party wear item பாருங்க எப்படி இருக்கு, நூற்றி இருபது ரூபா மட்டும்.
super. செம்மையாக இருக்குது. அருமை அருமை.
ஐட்டம் பாருங்க வாங்க, உங்கள் இன்னொரு ஆஃபர் கொடுக்குறேன். வாங்க வாங்க, அப்படியே வாங்க.
வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு.
இது பாருங்க, நூற்றி பத்து ரூபா.
இது என்ன கலக்கலாக இருக்கு?
நூற்றி பத்து ரூபா ஐட்டம் பாருங்க எப்படி இருக்கு.
ஓ, டிசைனர் ஷர்ட்ஸ் மாதிரியா?
டிசைனர் ஷர்ட்ஸு நூற்றி பத்து ரூபாவில் Only one ten.
அப்பா செம. இவ்வளோ கலர்ஸு டிசைனோட நூற்றி பத்து ரூபா.
ஸ்டாக்கு நிறையா கிடைக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் நூற்றி பத்து ரூபா ஐட்டம்.
நூற்றி பத்து ரூபா போடுங்க.
இதெல்லாம் நூற்றி பத்து ரூபா.
Okay okay,
இதெல்லாமே நூற்றி பத்து ரூபா. வந்துட்டு அள்ளிட்டு போங்க அந்த மாதிரி.
சூப்பர் ஜி.
நூற்றி பத்து ரூபா மட்டும். ஓன்லி ஒன் டென், நூற்றி பத்து ரூபா. இது பாருங்க குர்த்தா. இது வரது ஷார்ட் குர்த்தா ஐட்டம் பாருங்க.
ஓகே.
இங்கே வாங்க, உங்கள் அருமையாக சூப்பராக காமிக்கிற பாருங்க. ஷார்ட் குர்த்தா ஜீன்ஸ் மேலே நிறைய ஓடிட்டு இருக்குது.
அப்பா ஆ நூற்றி இருபது தான் Wholesale விலை.
நூற்றி இருபது ரூபா மட்டும். ஓன்லி ஒன் டுவெண்ட்டி Wholesale வேலை.
ஸோ வாங்கிட்டு போய் அவங்க எவ்வளோ ரேட் வைக்கலாங்க?
ஆறாமாக டபுள் பண்ணிக்கலாம் ஜி, வித்தவுட் எனி டென்ஷன் டபுள் பண்ணிக்கலாம்.
டபுள் பண்ணலாம்.
ஆஃபர் பண்ணுமா ஆஃபர் போடுங்க, அது உங்கள் மேலே இருக்குது.
டபுள். ஓகே. சரி, தீபாவளிக்கு செம்ம கலெக்ஷனு.
செம்மையா கலெக்ஷன், எவ்ரிடே புது collection, hundred percent guarantee quality, daily daily.
super. ஆனால் டெய்லி டெய்லி போயிட்டே இருக்கும்.
இது பாருங்க, நூற்றி ஐம்பது ரூபாயில் linen cotton off,
Okay.
linen cotton shirt நூற்றி ஐம்பது ரூபாயில்.
ஓ, லினன் காட்டன்.
இது பாருங்க, உங்களுக்கு வேணுமா one by one offer rate போட்டிருக்கேன் நான்.
Super super. ஓ, இந்த ரேட்டு கொடுக்கலாம்.
ஆறாமாக கொடுக்கலாம்.
ம்,
நூற்றி ஐம்பது ரூபாயில் எடுத்து போயிட்டு முந்நூறுரூவா வீட்டுக்கு வீட்டு ஆறாமாக ஐநூறுரூவா சேல் பண்ணுங்க. நூறுரூவா பீஸில் கிடைக்கும்.
தாராளமாக சேல் பண்ணலாம்.
வேறு என்னாச்சும் வேணும்?
கண்டிப்பாக ஜி.
இது பாருங்க, குவார்டர் ஐட்டம் இரநூத்தி இருபது ரூபாயில் உங்களுக்கு யாரும் கொடுக்க முடியாது அந்த மாதிரி ஐட்டம்.
இப்போ பார்க்கும்போது செம்ம சாஃப்டாக இருக்க மாட்டிருக்கு.
இரநூத்தி இருபது ரூபா மட்டும்.
இரநூத்தி இருபது ரூபா. ஓ, வித் வித்து பிரிண்டோட செம்மையாக இருக்கா.
பீஸ் பாருங்க எப்படி இருக்கு, வித் பிரிண்டோட. ஆறாமல் ஐநூறுரூவா சேல் பண்ணுங்க சார். ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுக்குறேன் நான் உங்களுக்கு.
தாராளமாக ஐநூறுவா சேல் பண்ணலாம்.
ஐநூறுரூவா ஆறாமல் சேல் பண்ணிக்கலாம்.
அருமை அருமை.
இது பாருங்க, நூற்றம்பது ரூபா வரி, நூற்றம்பது ரூபா.
நூற்றம்பது ரூபா.
துணி பாருங்க எப்படி இருக்கு, நூற்றம்பது ரூபா, ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன்.
எல்லாமே நல்லா சூப்பர்.
இது எல்லாமே நூற்றம்பது ரூபாயில் டிசைன் ஜி.
எல்லாமே நூற்றம்பது ரூபா.
இதெல்லாமே நூற்றம்பது ரூபா பாருங்க. அப்படியே ஆறாமா விற்கலாம் ஜி.
எல்லாம் முந்நூறுவாய்க்கு விற்கலாமா?
ஆயிரம் அஞ்சு ஷர்ட் விற்று விற்று விடுங்கோ ஆறாமா நூற்றம்பது ரூபா பாருங்க.
ஆயிரம் அஞ்சு செட்டு. சரி, எல்லாம் இங்கே வந்து வாங்கிட்டு போய் ஆஃபர் போ ஆஃபர்
இது பாருங்க, எல்லாம் அப்படி தான் ஆஃபர் போடுறாரு. இதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா தான்.
Wholesale வாங்கிட்டு போய் தான் ஆஃபர் போடுறாங்க.
ஆமாம் ஆமாம், பாருங்க எப்படி இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே.
ஓகே ஓகே. எப்போ கலக்கலாக இருக்குங்க. ஃபுல்லாகவே இருக்குது இதெல்லாம் ஸ்டாக்கு.
ஆ அதெல்லாம் டூ எக்ஸ்எல் த்ரீ எக்ஸ்எல் பெரிய size G.
Okay okay
பெரிய சைஸ், அதெல்லாமே பெரிய சைஸு.
ஓகே ஜி.
இரநூறுவா, இரநூத்தி பத்து ரூபா, இரநூறுவா பாருங்க.
இரநூறுவா.
இரநூறுவா மட்டும். Only two hundred Korean linen.
செம்மையாக இருக்கு.
இது பாருங்க ஜி, பேக் பிரிண்டில் இப்போ நிறைய ஓடிட்டு இருக்குது.
ஓ, பேக் பிரிண்டில்
இரநூத்தி அறுபது ரூபா மட்டும்.
லேட்டஸ்ட் ட்ரெண்டு. இரநூத்தறுபது ரூபா மட்டும்.
பாட்டி பார்த்த உடனே சரக்கு எடுக்கணும் ஜி, வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ ஃபுல்லாகவே இந்த கலெக்ஷன் வந்து ட்ரெண்டிங்கில் இப்போ பேக் பிரிண்டோட வருது எல்லாமே.
ஆமாம் ஆமாம் ஜி, இரநூத்தி அறுபது ரூபா மட்டும்.
செம்ம செம்ம.
வாங்க இப்போ வாங்க.
ஓகே.
இது பாருங்க G, sweat T shirt
Sweat T shirts. Okay.
இரநூத்தம்பது ரூபா மட்டும்.
இரநூத்தம்பது ரூபா தானா? Okay okay.
Only two fifty. யார் வேணும் போடலாம்.
நல்ல இழுவைக்கு வரும்.
இரநூத்தம்பது ரூபா மட்டும்.
ஓகே.
இது பாருங்க, இது கூட இரநூத்தம்பது ரூபா, டூ ஃபிஃப்டி மட்டும்.
இரநூத்தம்பது ரூபா பேக் பிரிண்டோட.
பேக் பிரிண்டோட டூ ஃபிஃப்டி.
ஓகே.
இது வருது hoodies.
Hoodies
Three eighty G S M பக்கா, முந்நூற்றி எண்பது ஜிஎஸ்எம் வருது.
முந்நூற்றி ஐம்பது ஜிஎஸ்எம்.
ஆமாம், இரநூத்தி எழுபது ரூபா மட்டும்.
இரநூத்தி எழுபது ரூபா தான். இது எவ்வளோ
ஓன்லி டூ செவன்ட்டி. ஐநூறுரூவா ஆராமாக செல் பண்ணலாம் ஜி. அவ்வளோ வெயிட் இருக்கு துணியில்.
எவ்வளோ ஜி இப்போ ப்ரைஸ் எவ்வளவு?
டூ செவன்ட்டி மட்டும், ஓன்லி டூ செவன்ட்டி.
டூ செவன்ட்டி மட்டும் வாங்கிட்டு போய் ஐநூறுவாய்க்கு சேல் பண்ண ஐநூறுவாய்க்கு சேல் பண்ணலாம்.
பாருங்க ஸ்டாக் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஃபுல் ஸ்டாக் இருக்கு.
இங்கே அப்படியே வாங்க.
இதெல்லாம் கூட ஐட்டமா?
இதெல்லாம் உடிஸ் ஐட்டம் தான்
ஓகே ஓகே.
பாருங்க.
ஃபுல் ஸ்டாக் இருக்குது.
இதெல்லாம் உடிஸ் ஐட்டம் தான்.
Okay okay okay.
இதெல்லாம் ஸ்வெட் டிஷர்ட்டு.
எல்லா கலர்ஸ் இருக்குது. ஆ
எல்லா கலர்ஸ் எல்லா டிசைன்ஸ் எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு அப்படியே.
சூப்பர் ஜி.
வாங்க, இது வந்துட்டு கிட்ஸ் செக்ஷனு.
கிட்ஸ் செக்ஷனா
ஆமாம், இது வந்துட்டு கிட்ஸ் செக்ஷனு ஃபுல்லு ஃபுல்லாக கிட்ஸில் கூட வெரைட்டி பாருங்க.
ஃபுல்லாக இருக்கே.
டெய்லி அப்படி வருது.
அப்பா ஆ
கிட்ஸில் வெரைட்டி பாருங்க. ஜீரோ சைஸ் கூட கிடைக்கும் உங்களுக்கு, வித் ஜீரோ சைஸ் கூட.
சூப்பர். ஓ zero size டவ் double pocket back print.
ஆமாம், எல்லாமே கிடைக்கும்.
அப்பா
எல்லாமே டோட்டல்.
ரிச்சாக இருக்கே.
பிங்கியில் பிங்கியில் வந்தால் இது கிடைக்கா சொல்லிட்டு இல்லை,
பிங்கில் பார்த்தீங்கன்னா செம்ம ரிச்சாக இருக்குது கிட்ஸுக்கெலாம்.
அவ்வளோதான்.
சூப்
பாருங்க, பிங்கியில் வந்தால் இது இல்லை சொல்லிட்டு சொல்லக்கூடாது யாரு.
சூப்பர் ஜி.
அந்த மாதிரி ஐட்டம் இருக்குது எல்லாமே.
ஸோ மென்ஸ்னு வந்தால் கிட்ஸு பெரியவங்க எல்லாத்துக்குமே உண்டு.
மென்ஸு கிட்ஸு எல்லா வெரைட்டி கிடைக்கும் ஜி.
ஓகே ஜி.
கிட்ஸில் கூட நூற்றி இருபது ரூபா ஸ்டார்டிங் ரேட்டு.
இதெல்லாம் எவ்வளோ ப்ரைஸுங்க?
நூற்றி முப்பது ரூபா. இது பாருங்க, நூற்றி இருபது ரூபா விட இரநூத்தி தொண்ணூறுரூவா வரைக்கும் ஐட்டம் கிடைக்கும் உங்களுக்கு கிட்ஸில் கூட.
நூற்றி முப்பது. ஆ ஓகே ஓகே. எல்லாம் டபுள் ரேட்டு ம மினிமம் வைக்கலாம். ஆ ப்ராஃபிட்.
ஆறாமா ஆறாமா ப்ராஃபிட்டில் விற்கலாம் ஜி.
ஓகே ஓகே.
ஆறாமா ப்ராஃபிட்டில் விற்கலாம் உங்களுக்கு. அந்த மாதிரி ஐட்டம் இருக்குது.
தாராளமாக தாராளமாக விற்கலாம்.
ஆறாமா
ஓகே. செம.
அப்படியே கிட்ஸில் வெரைட்டி காமிச்சிடுங்க ஜி.
அப்பா ஃபுல்லாக இருக்குது ஜி.
வாங்கோ,
பூரா கிட்ஸ் தான்.
இது பூராமே kids section.
Okay.
Zero size விட முப்பத்தெட்டு சைஸ் எல்லா சைஸ் கிடைக்கும் உங்களுக்கு. இது பாருங்க, நூற்றி நூற்றி இருபது ரூபா மட்டும்.
செம்ம ரிச்சாக இருக்குது.
Only one twenty கிட்ஸில்.
One twenty. ஓகே.
பாருங்க, இதெல்லாமே kids item.
Super ji. Next next என்ன ஜி? குர்தாவா?
குர்தா கிட்ஸ் குர்தா கூட இருக்கு, மென்ஸ் குர்தா கூட இருக்கு.
ஓகே.
வாங்க அப்படியே இன்னொரு டைம்
இன்னொரு ரவுண்டா?
இன்னொரு ரவுண்ட் வாங்க அப்படியே.
ஓகே. பாருங்க மக்களே, கடல் மாதிரி வச்சுட்டு இருக்கார், லைனை காமிச்சிட்டே இருக்கார் அண்ணன். இந்த தீபாவளிக்கு வந்தீங்கன்னா செம்மையான ஆஃபர் போடலாம் நீங்கள் கடையில் வாங்கிட்டு போய்.
Men's kurta
Mens kurta. Okay
உங்களை ஃபங்க்ஷன் இருக்கா என்ன இருக்கு, ஆறாமல் வந்துட்டு வாங்கிட்டு போகலாம்.
ஓகே. ஓ மாப்பிள்ளை போடுற மாதிரியா?
முந்நூற்றி முப்பது ரூபா மட்டும்.
Okay okay. நல்லா
இதில் இன்னொரு ஐட்டம் இருக்கு, சேம் முந்நூற்றம்பது ரூபா.
அழகு எஃபெக்டாக இருக்குது. நொழி ஜொலிக்கு ஜொலிக்குது.
எஃபெக்ட் எல்லாம் சூப்பர் ஐட்டம். ஐட்டம் பார்த்த உடனே
அப்பா லைட்டிங் செம்மையாக இருக்கும் போங்க.
ஐட்டம் இருக்கே சொல்லணும், அந்த மாதிரி.
Super ji.
Long kurta, men's long kurta.
Long kurta, men's long kurta. Okay.
இதெல்லாம் சேம் ஒயிட்டு குர்தா பைஜாமா ரெண்டு கூட வரும். ஓன்லி இரநூத்தம்பது ரூபா.
இரநூத்தம்பது ரூபா தான்.
டூ ஃபிஃப்டி ஒயிட்டில் பியூர் காட்டன் இரநூத்தம்பது ரூபா. யாரும் கொடுக்க முடியாது அந்த மாதிரி.
ஓகே சூப்பர். செம்ம ஆஃபர்.
இது பாருங்க, மாப்பிள்ளை குர்தா.
மாப்பிள்ளை குர்த்தா எங்கே இருக்கா? ஓ அப்பா பார்த்தா நார்மல் இதுதான் மாப்பிள்ளை குர்த்தா.
மாப்பிள்ளை குர்தா மாப்பிள்ளை குர்தால டிசைன்ஸ் பாருங்க எவ்வளோ இருக்கு.
செம்ம கிராண்ட் கிராண்டாக இருக்கும் போல எல்லாமே.
இதெல்லாமே கிராண்டு.
Okay okay.
ஐநூற்றம்பது ரூபா மட்டும், ஓன்லி ஃபைவ் ஃபிஃப்டி. தைய கூலி மட்டும், துணிக்கு காசு இல்லை.
ஓகே.
ஐநூற்றம்பது ரூபா ஆஃபரு.
துணி எடுத்து தைச்சாலும் ஐநூற்றம்பது ரூபா வரும்.
ஆ தைக்கிறதுக்கே ஆயிரம் ரூபா வாங்குறாரு ஜி.
ஆயிரரூவா வாங்குறாரு ஜி. அதான்
ஐநூற்றம்பது ரூபாயில் நான் ரெடி கொடுத்துட்டு இருக்கிறேன்.
சூப்பர் ஜி.
யாரும் கொடுக்க முடியாது அந்த மாதிரி ஐட்டமு.
வாங்கிட்டு போய் நான் டபுள் ரேட் விற்கலாமா?
ஆ டபுள் ரேட்டு நான் த்ரிபிள் விற்கலாம். இதெல்லாம் designs பாருங்க எப்படி இருக்கு, எல்லாம் hand work.
Okay okay, super super.
ஐநூற்றம்பது ரூபாயில் டிசைன்ஸ் பாருங்க எப்படி இருக்கு, எல்லாம் ஹேண்ட் ஒர்க் ஐட்டமு.
So shop வச்சிருக்கவனுக்கு செம்ம கலெக்ஷன் இருக்குது.
இது பாருங்க டோட்டல் மாப்பிள்ளை கலெக்ஷன் பாருங்க இங்கே, இதெல்லாம் டோட்டல் மாப்பிள்ளை கலெக்ஷன் ஐநூற்றம்பது ரூபாயில்.
மாப்பிள்ளை கலெக்ஷன். ஓகே, சூப்பர் ஜி. செம்மையாக இருக்குங்க மக்களே. ஏகப்பட்ட ஆஃபர் இருக்குது தீபாவளிக்கு வந்தீங்கன்னா.
இப்படியே பார்சல் போகுது, இப்படியே பார்சல் வருது ஜி. இதெல்லாம் போயிட்டு இருக்குது பாருங்க பார்சல்.
இப்போ ஆல்ரெடி இன்றைக்கி பார்சல் போகுதா?
இப்போ இப்படி பார்சல் போகுது.
ஓகே
இந்த சனிக்கிழமை இது லாஸ்ட் பார்சல்.
ஓகே ஜி.
காலையில் நூறு பார்சல் அனுப்பி வச்சு ஆல்ரெடி.
நூறு பார்சல் போயாச்சா?
ஆ வேணும் புக்கு பில் புக் காமிக்கிறேன் ஜி.
ஓகே ஜி, ஓகே. மக்களே பாருங்கள், நூறு பார்சல் போயிடுச்சுங்களாம்மா. ஸோ பார்சல் போயிட்டே இருக்குது. இங்கே இங்கே ஒரு பார்சல் வச்சுருக்காங்க.
பாருங்க, இது கூட தமிழ்நாடு போயிட்டு இருக்குது பாருங்க. இது லாஸ்ட் பார்சல். இப்போ
ஓ, டீனேஜ் கலெக்ஷன்
இப்படியே பார்சல் போகுது பாருங்க. அங்கே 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 கூட இருக்கே.
பாருங்க மக்களே. உடுமலைப்பேட்டை தமிழ்நாடு
இது பாருங்க, இங்கே இருக்கு, அங்கே இருக்கு.
பார்சல் போயிட்டே இருக்கா?
பார்சல் டெய்லி போயிட்டு இருக்கும் ஜி.
ஸோ அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது, ப்ளே விலையும் கம்மியாக இருக்குது.
ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி.
இப்போ ஏகப்பட்ட கலெக்ஷன் காமிச்சிங்க. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா Wholesale மட்டும்தான்.
Wholesale மட்டும் தான், ரீட்டைல்காரர் ஃபோனே பண்ண முடியாது.
ஏன்னா நிறைய பேர் திடீர்னு ரீட்டைல் பண்ணாங்க.
ஒம்பது மினிமம் ஐம்பது பீஸ்கார மட்டும் ஃபோன் பண்ணுங்க.
மினிமம் ஐம்பது பீஸு.
மினிமம் ஐம்பது பீஸ் வாங்குற ஆள் மட்டும்.
ஓகே.
பத்தாயிரம் இருந்தால் வீட்டில் உட்காந்துட்டு உங்களுக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அது கேரண்டி என்னது.
இப்போ பத்தாயிரரூவா இருந்ததுன்னா வாங்கி தொழில் விற்கலாம்.
ஆறாமா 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 வீட்டில் உட்காந்துட்டு பிஸ்னஸ் மேன் பிஸ்னஸ் மேன் ஆகிடலாம் உங்களுக்கு.
ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே பிஸ்னஸ் மேனாக ஆகலாம்.
Hundred percent.
Okay, எங்கே எங்கே டெலிவரி பண்ணுறீங்க?
உங்களுக்கு எங்கே வேணும் டெலிவரி பண்ணுறேன் சார்.
இந்தியா ஃபுல்லாக பண்ணுறீங்க.
All over India, Sri Lanka, Oman, Dubai, எங்கே வேணும் டெலிவரி பண்ணிக்கலாம்.
Okay ஓகே பக்கங்களே பார்த்தீங்கன்னா பிங்கி கேஷ் அண்ட் கேரியில் உங்களுக்கான கலெக்ஷன் ஏற்பட்டு நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பார்க்காம இருந்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணியிருந்தா மறுபடியும் போய் பாருங்கள். எல்லா கலெக்ஷனுமே இருக்குது. ஏ டு ஜெட்டுக்குங்க. மென்ஸுக்கும் இருக்குது, கிட்ஸுக்கு இருக்குது. டிஸ்பிளே கொடுத்த நம்பர் கால் பண்ணுங்கள். நேராக வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் அள்ளிட்டு போங்க. நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த தீபாவளி பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக கொண்டாடுங்க. இந்த ஷாப் வச்சிருந்தீங்க அப்படின்னா செம்மையான ப்ராஃபிட்டுங்க. டபுள் ட்ரிபிள் பண்ணலாம்னு சார் சொல்லியிருக்காரு. ஸோ தாராளமாக பண்ணலாம்னு சொல்லியிருக்காரு.
Hundred percent happy Diwali in advance. அந்த மாதிரி சரக்கு கொடுக்குறேன் வாங்கோ.
ஷாப் வச்சுக்க மட்டும் நேராக கிளம்புவாங்க. உங்களுக்கு பிடிச்சதை அள்ளிட்டு போங்க. நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி முன்னாடி சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.